வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? நடுநிலைமை விட்டு விலகுவதால் ஏற்படும் தீமை என்ன? நடுநிலைமை விலகுவதால் ஏற்படும் தீமை என்ன? நடுவின்றி நன்பொருள் வெஃகின் நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடி ஒன்றி குற்றமும் அங்கே தரும். குடி ஒன்றி குற்றமும் அங்கே தரும். நடுநிலைமை இல்லாமல் பிறருக்குரிய நல்ல பொருளை ஒருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டொழியும், குற்றமும் வந்து சேரும், குடும்பமும் கெட்டுடும், பல கேடுகள் அவனை வந்து சூழ்ந்து நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். எனவே மனசாட்சி இல்லாமல் நடந்துகின்ற ஒருவனுடைய வாழ்வியல் குடும்பம் கெட்டும்போது அவனை கேடே தொடர்ந்து வரும் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.